மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 7 வருடமாக பட்ட கடினமான ஒரு வாழ்க்கை மாறி நல்லதொரு வாழ்க்கை என்பது கிடைக்கப் போகிறது. பொதுவாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு பிறந்த உடனே சனி திசை வந்துவிடும். அந்த நாள் தாய் தந்தையருக்கு நிறைய நெருக்கடிகளையும் தொல்லைகளையும் அது கொடுத்துவிடும். பொதுவாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு சோம்பேறியாகவும் தனக்கென்றால் ஓடி ஆடி உழைக்கக்கூடிய வகையில் ஒரு நல்ல ஒரு கொள்கையை கொண்டிருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடந்த 2.5 வருஷமாக பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. இன்று வரை அது தீராமல் போய் கொண்டிருக்கிறது. இது தீருமா, வாழ்க்கை இப்படியே போய்விடுமா என்ற கேள்விகளை அவர்களை மிகவும் துன்பப்படுத்தக்கூடியதாகவே இருக்கும். இருந்தாலும் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் படிப்படியாக மாறி ஒரு நல்லதொரு அற்புதமான பலன்களே இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வருகிற 2025ஆம் ஆண்டில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை விட்டு ராகு விலகுவது மிக பெரிய ஒரு நன்மைக்கான அறிகுறியாகவே இருக்கும். இருந்தாலும் சனி 2025இல் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குள் நுழையக்கூடிய காலமாகவும் இருக்கும். ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை விட்டு விலகியதே மிகப்பெரிய நன்மைகள் ஆகும். பொதுவாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோயில் என்பது திருப்பதி ஏழுமலையானை வழிபட்டு வருவது அதிக நன்மைகளை கொடுக்கத்தான் செய்யும். ரேவதி நட்சத்திரக்காரர்களை உடன் வைத்திருந்தால் நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. 5ஆம் எண்ணை பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு அதீத லாபத்தையும் நன்மைகளையும் அது கொடுக்கும். மீனராசிக்காரர்கள் எதையும் வெளிப்படையாக சொல்ல ஒரு சூழ்நிலையிலே உருவாகி இருக்கும் அல்லது சொல்ல மாட்டார்கள். கழுவுற மீனில் நழுவுற மீனாக தான் விலகி ஓடிடுவாங்க. நம்ம ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆனால் அதை அவங்க செய்ய மாட்டாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நம்ம ஏமாற்றிட்டோம்னு நினச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவன் எதுக்கும் லாயக்கப்பட மாட்டேன்னு சொல்லி சுற்றி இருக்கவங்க விலகி ஓடிடுவாங்க. இது மாதிரியான ஒரு சோதனையான பேச்சுக்கள் ஏச்சுக்கள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் இந்த ஏழரை சனியும் ஒரு அடிப்படை காரணம் தான். ஏழரை சனியெல்லாம் ஒன்றுமே செய்யாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்கிறேன். மற்றபடி கண்டிப்பாக குடும்பத்தில் பல விதமான சோதனைகளை கொடுத்து சாதனைகள் கட்டாயம் புரிவீங்க. ஏன்னா ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு வந்தப்போ சின்ன வயசில் அப்பா அம்மாவுக்கும் மிடில் ஏஜில் உங்களுக்கு பொங்கு சனியாக வந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு.